Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, CNBC TV 18, Money Control, NDTV ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மே 21 மார்க்கெட்டுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்ன, இம்பார்ட்டன்ட் ரிசல்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க, எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். Dixon Technologies Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 322% increase ஆயிருக்கு. 95 க்ரோர்லேருந்து 401 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 217 க்ரோர். இவங்க ரிசல்ட் கொடுத்துருக்கிறது 401 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ஸோ நெட் ப்ராஃபிட் நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 121% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 4658 க்ரோர்லேருந்து 10,293 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 10,748 க்ரோர். எஸ்டிமேட்டை பீட் பண்ணல, பட் ஆனால் year on year wise 121% increase ஆயிருக்கு. EBITDA 143.4% increase ஆயிருக்கு. 182 க்ரோர்லேருந்து 443 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 403 க்ரோர். இவங்க கொடுத்துருக்கிறது 443 க்ரோர். ஸோ ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணதை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் வைஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா மார்ஜின் 3.9%லேருந்து 4.3%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 3.7%. எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு எபிடா மார்ஜின். கம்பெனி ஃபைனல் டிவிடெண்ட்டாக ₹8 பர் ஷேர் தரதா சொல்லியிருக்காங்க. Leela Hotels IPO May 26 open ஆகுது. எவ்வளோ ரைஸ் பண்ண போகிறாங்கன்னா 3500. அதில் 2500 க்ரோர் வந்து ஃப்ரெஷ் இஷ்யூ மூலமாகவும் ஆஃபர் ஃபார் சேல் மூலமாக 1000 க்ரோரும் சொல்லியிருக்காங்க. So anchor book May 23 open ஆகுது. பப்ளிக் ஆஃபர் வந்து மே 28 க்ளோஸ் ஆகுது. ஸோ மே 26 ஓப்பன் ஆகி மே 28 க்ளோஸ் ஆகுது. ப்ரைஸ் பேண்ட் வந்து மே 21 இன்னைக்கு தான் அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க Leela Hotels. Johnson Controls Hitachi Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 14.7% increase ஆயிருக்கு. 56 க்ரோர் இருக்கு. ரெவன்யூ 20.8% இன்க்ரீஸ் ஆகி 932 க்ரோர் கொடுத்துருக்காங்க. EBITDA 12.6% இன்க்ரீஸ் ஆகி 91.7 க்ரோர் கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜின் 10.5%லேருந்து 9.8%ஆக கம்மியாயிருக்கு. Gland Pharma Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit கம்மியாக இருக்குது. 3.1% கம்மியாக இருக்குது. 186 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 233 க்ரோர். எஸ்டிமேட்டை பீட் பண்ணல. இயர் ஆன் இயர் வைஸும் கம்மியாக தான் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க.
ரெவன்யூ 7.3% டவுன் ஆயிருக்கு. 1537 க்ரோர்லேருந்து 1425 க்ரோராக கம்மியாயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 1552 க்ரோர். ஸோ எஸ்டிமேட்டை பீட் பண்ணல. இயர் ஆன் இயர் வைஸும் கம்மியாக தான் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. EBITDA 0.7% down, 347.4 crore கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 376 க்ரோர். எஸ்டிமேட்டை பீட் பண்ணல. இயர் ஆன் இயர் வைஸும் ரிசல்ட் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜின் 22.8%லேருந்து 24.4%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 24.2%. எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் வைஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Gland Pharma ஃபைனல் டிவிடெண்டாக ₹18 பர் ஷேர் தரதா சொல்லியிருக்காங்க. கேபிஆர் மில்லோட KP Ramasamy, KPD Sigamani and P நட்ராஜன்றவங்க divorce பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. 3.2% ஸ்டேக் இந்த கம்பெனியில் டைவர்ஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. த்ரூ பிளாக் டீல்ஸில் தான் இது நடக்க போகுது. ஸோ டோட்டல் ஆஃபர் சைஸ் பார்த்தீங்கன்னா 1195.6 crore. அதோட ஃப்ளோர் ப்ரைஸ் 1107 பர் ஷேர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பெனி 10% டிஸ்கவுண்ட்டில் தான் சொல்லியிருக்காங்க கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து. Aravind Smart Spaces Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 22.6% increase ஆயிருக்கு. 19 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ 39% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 117 க்ரோர்லேருந்து 163 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா 7.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 33.6 க்ரோர் கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜின் 26.7%லேருந்து 20.6%ஆக கம்மி ஆயிருக்கு. Whirlpool of India Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 53.6% increase ஆயிருக்கு. 119 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 100 க்ரோர், இவங்க கொடுத்துருக்கிறது 119 க்ரோர். ஸோ எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் வைஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 15.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2005 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 1990 க்ரோர் தான். ஸோ எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் வைஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா 27.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 183 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 157 க்ரோர். ஸோ ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணதை பீட் பண்ணி எபிடா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் வைஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா மார்ஜின் 9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 7.9%. எஸ்டிமேட்டை பீட் பண்ணி எபிடா மார்ஜின் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. வேர்ல்பூல் ஆஃப் இந்தியா ஃபைனல் டிவிடெண்டாக ₹5 பர் ஷேர் தரதா சொல்லியிருக்காங்க. ஹச்இஜி டிமர்ஜ் பண்ணுறாங்க அவங்களோட கிராஃபைட் எலக்ட்ரோட் பிஸ்னஸை. நியூ கம்பெனியாக ஹச்இஜி கிராஃபைட்டுன்னு கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்போ நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த January 2026, beginning of January 2026இல் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான ப்ராசஸ்லாம் இந்த வருஷம் எண்ட் டிசம்பருக்குள்ளே கம்ப்ளீட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டிமர்ஜருக்கு அப்புறம் ஹெச்இஜி கிராஃபைட் மெயினாக கிராஃபைட் எலக்ட்ரோட்ஸில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் ஹெச்இஜி க்ரீன் டெக் லிமிடெட் வந்து மெர்ஜ் ஆக போகுது வித் பில்வாரா எனர்ஜி லிமிடெட், பிஇஎல்லோட மெர்ஜ் ஆக போது. மெர்ஜ் பண்ண போகிறோம். மெர்ஜ் பண்ணதுக்கு அப்புறம் ஸோ ஃபோக்கஸ் வந்து க்ரீன் எனர்ஜியில் மட்டும் இருக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஹெச்இஜி க்ரீன் டெக்கு ஹெச்இஜி கிராஃபைட்டுக்கு ஃபுல்லாக கிராஃபைட் எலக்ட்ரோட்ஸ் மேலே மட்டும் ஃபோக்கஸில் இருக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்போ லிஸ்ட் ஆக போகுதுன்னா, எஸ்டிமேட்டட் எப்போ கணிச்சிருக்காங்கன்னா ஜான்வரி 2026இல் லிஸ்ட் ஆகலாம்னு சொல்லியிருக்காங்க. யார் யாருன்னா ஹெச்இஜி ஷேர் ஹோல்டர்ஸ் ஒன்று ஹெச்இஜி வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே ஒரு ஹெச்இஜி கிராஃபைட் கிடைக்கும். The Executive Committee of SBI Central Board என்ன அப்ரூவல் பண்ணியிருக்காங்கன்னா, ஃபண்ட் ரைசிங்கான அப்ரூவல் மே 20 எஸ்டர்டே பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஃபண்ட் ரைசிங் அமௌண்ட்னா $3 பில்லியன். இந்த ஃபண்ட் ரைஸ் வந்து த்ரூ சீனியர் அன்செக்யூர்ட் நோட்ஸ் மூலமாக தான் பண்ண போகிறோம். ஸோ இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறாங்கன்னா, எஸ்பிஐ குளோபல் கேபிட்டல் பேஸ்க்காக யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. லிக்விடிட்டியை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த ஃபண்டை க்ரோத்துக்காகவும் யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க SBI. Torrent Pharma Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 11% increase ஆயிருக்கு. 498 crore கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 524 crore. எஸ்டிமேட்டை பீட் பண்ணல, பட் ஆனால் year on year wise increase ஆயிருக்கு. ரெவன்யூ 7.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2959 crore கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 2988 crore. எஸ்டிமேட்டை பீட் பண்ணல, பட் ஆனால் year on year wise increase ஆயிருக்கு. எபிடா 9.2% அப், எஸ்டிமேட்டை பீட் பண்ணலை. 964 crore கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜின் 32.2% 32.6%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 32.8%. எஸ்டிமேட்டை பீட் பண்ணல, பட் ஆனால் year on year wise increase ஆயிருக்கு. ஓவராலாக டாரண்ட் ஃபார்மா ப்ளூம்பர்கில் உள்ள எஸ்டிமேட்டை பீட் பண்ணல, பட் ஆனால் year on year wise increase ஆயிருக்கு. Aster DM Health Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 79 crore கொடுத்துருக்காங்க. ஸோ போன வருஷம் இதே குவார்ட்டரில் 24 crore லாஸில் இருந்திருக்காங்க ஆஸ்டர் டிஎம் ஹெல்த் கேர். இப்போ ப்ராஃபிட்டுக்கு வந்திருக்காங்க. 79 crore profit கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ 2.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 1000 crore கொடுத்துருக்காங்க. எபிடா 20.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 159 க்ரோர்லேருந்து 190 crore 92 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா மார்ஜின் 6.4%லேருந்து 19.2%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Aster DM health care final டிவிடெண்டாக ₹1 per share தரதா சொல்லியிருக்காங்க.
JK Tyre and Industries Q4 result கொடுத்துருக்காங்க. Standalone year on year wise net profit 34% down ஆயிருக்கு. 146 க்ரோர்லேருந்து 96.5 க்ரோராக கம்மியாயிருக்கு. ரெவன்யூ 2.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2674 க்ரோர் கொடுத்துருக்காங்க. எபிடா டவுன் ஆயிருக்கு, 21% டவுன் ஆயிருக்கு. 263 க்ரோர் தான் கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜின் 12.7%லேருந்து 9.8%ஆக கம்மியாயிருக்கு. ஓவராலாக ஜேகே டயர் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கல. யூபிஎல், அதாவது யுனைடெட் ப்ரீவரிஸ் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு லீசிங் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க வித் லியோஸ் ப்ரீவரிஸோட. ஸோ இது மூலமாக அவங்க ப்ரொடக்ஷன் கேப்பபிலிட்டிஸ் இன் ஆந்திர பிரதேஷில் இன்க்ரீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க யூபிஎல். இந்த லீசிங் அக்ரிமெண்ட் எஸ்டர்டேவே அமலுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த அக்ரிமெண்ட் மூலமாக யூபிஎல்லோட சப்ளை செயின் வந்து இங்கே ஸ்ட்ரென்தன் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கன்சியூமர் டிமாண்ட் வந்து இப்போ ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ அதை என்ஷூர் பண்ணுறதுக்காகவும் availability of Kingfisher beer வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதுக்காகவும் தான் நாங்கள் இந்த அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க United Breweries Limited. Fortis Health Care Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 2.8% increase ஆயிருக்கு. 184 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 218 க்ரோர். எஸ்டிமேட்டை பீட் பண்ணல, பட் ஆனால் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 12.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2007 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 2020 க்ரோர். எஸ்டிமேட்டை பீட் பண்ணல, பட் ஆனால் இன்க்ரீஸ் ஆயிருக்கு year on year wise. EBITDA increase ஆயிருக்கு, 14.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 435 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 424 க்ரோர். எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா மார்ஜின் 21.7% கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 21%. எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் வைஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபோர்ட்டிஸ் ஹெல்த் கேர் டிவிடெண்ட் தரதா சொல்லியிருக்காங்க, ₹1 per share. Gabriel India Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 31.2% increase ஆயிருக்கு. 64.3 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ க்ரோ ஆயிருக்கு 17%, 1073 க்ரோர் கொடுத்துருக்காங்க. எபிடாவும் அப் ஆயிருக்கு 35.6%, 109 க்ரோர் கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜின் 8.8% இது 10%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இர்கான் இன்டர்நேஷ்னலுக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. 253.6 க்ரோருக்கான கான்ட்ராக்ட் யார்கிட்டேருந்துன்னா சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே கிட்டேருந்து கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து implementation of Kavach order. So indigenous train collision avoidance சிஸ்டத்துக்காக தான் இது கிடச்சிருக்கு. ஸோ அக்ராஸ் 778 ரூட் கிலோமீட்டர்ஸ்க்கு கிடச்சிருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரு மைசூர் டிவிஷனில் கிடச்சிருக்கு. இது வந்து 18 மந்த்ஸில் எக்ஸிக்யூட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
Religare Enterprises Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit கம்மியாயிருக்கு, 20.8% கம்மியாயிருக்கு. 99 க்ரோர் தான் கொடுத்துருக்காங்க. 125 க்ரோர்லேருந்து 99 க்ரோராக கம்மியாயிருக்கு. ரெவென்யூ 9.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2028 க்ரோர் கொடுத்துருக்காங்க. எபிடா 232 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா மார்ஜின் 1.2%லேருந்து 11.5%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. NHPC Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 57% increase ஆயிருக்கு. 854 crore கொடுத்துருக்காங்க. ரெவென்யூ 24.4% இன்க்ரீஸ் ஆகி 2347 crore கொடுத்துருக்காங்க. எபிடா டவுன் ஆயிருக்கு. 5.22% டவுன் ஆகி 1090 crore தான் கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜினும் 60.97%லேருந்து 46.45%ஆக கம்மியாயிருக்கு. யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise profit 74.7% increase ஆயிருக்கு. 421 crore கொடுத்துருக்காங்க. ரெவன்யூவும் அதிகமாயிருக்கு, 8.9%, 3031 crore increase ஆயிருக்கு. Gujarat State Fertilisers and Chemicals Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise profit 190% increase ஆயிருக்கு. 71.17, sorry, 71.7 crore கொடுத்துருக்காங்க. ரெவென்யூ 2.2% டவுன் ஆகி 1922.2 crore தான் கொடுத்துருக்காங்க. போர்டு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ₹5 per share dividend தரதா சொல்லியிருக்காங்க GSFC. தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.